Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். பொதுவாகவே உருளைக்கிழங்குல பொரியலாக இருக்கட்டும், சிப்ஸாக இருக்கட்டும், எது செஞ்சாலும் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வர எல்லாருக்குமே பிடிக்கும். நாம் இன்றைக்கி உருளைக்கிழங்குல பஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி பெரிய உருளைக்கிழங்கு ரெண்டை நல்லா தோல் சீவிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துன்னு இருக்கிறேன். உருளைக்கிழங்கு பஜ்ஜின்னா எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவு கடலை மாவை சேர்த்துக்கலாம். அதில் நம்ம வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். இது கடை மிளகாத்தூளுன்றதுனால நான் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துன்னு இருக்கிறேன். இதோட கொஞ்சம் பெருங்காய தூளை சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாம் நல்லா பஜ்ஜி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். ஒரே நேரத்தில் தண்ணியை சேர்த்துக்க வேணாம், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சிக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் பஜ்ஜி போட வராது. இந்த பதத்துக்கு நம்ம பஜ்ஜி மாவை பிசைஞ்சிக்கலாம். அடுத்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு உருளைக்கிழங்கை எடுத்து மாங்காய் துருவியில் ஸ்லைஸ் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டே உருளைக்கிழங்கு தான் எடுத்தேன். நம்ம ஸ்லைஸ் வந்து மெலிசாக இருக்கிறதுனால நிறைய இதுவே பஜ்ஜி வரும். உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் ஸ்லைஸ் போட்டு தனித்தனியாக பிரித்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி அதில் ஒரு வாணலை வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். நம்ம போட்டு வச்சுருக்கிற ஸ்லைஸை ஒவ்வொன்றா எடுத்து பஜ்ஜி மாவில் தொட்டு நாம் எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருந்தால் தான் நம்ம போடுற பஜ்ஜி மேலே வரும், இல்லாட்டி அடியில் போயிட்டு அப்படியே உட்காந்துக்கும். உருளைக்கிழங்கு பஜ்ஜி செய்கிறது ரொம்ப ஈஸியும் கூட, சிம்பிளாக சட்டுன்னு செஞ்சிடலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம், இல்லாட்டி மேலே இருக்கிற மாவு வெந்துடும், உள்ளே வந்து உருளைக்கிழங்கு வேகாது. சுட சுட பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது நம்ம இந்த மாதிரி வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதுனால ஹெல்த்தியும் கூட. இருக்கிற எல்லா மாவையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.